ஹலோ வணக்கம். Santhi entertainment சேனலுங்க. என்னோடய வீடியோவை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். வந்து நீங்கள் புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பண்ணவங்க பண்ண வேண்டாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மனிதர்கள் பலவிதம். மனிதர்கள் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதேமாரி மனிதர்கள் பலவிதங்க. எப்போ எப்படி பேசுவாங்க, யாரை பற்றி பேசுவாங்க, பின்னாடி பார்த்துட்டு அப்படியே பிதுக்கிட்டு பேசுவாங்கங்க. எல்லாரும் பேசுவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் பேச மாட்டாங்க, எல்லாருமே பேசுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்காத மாதிரி நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. ஐயோ எதுவும் கேள்விப்பட்டேனே அப்படி, ஐயோ நான் ஏன் உங்களை பற்றி பேச போகிறேன், அதெல்லாம் ஐயோ உங்களை மாரி நல்லவங்க உண்டாங்க அப்படின்னுடுவாங்க. அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படக்கூடாது. நம்ம நேருக்கு நேர் கேட்குறாங்களா, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். என்ன தப்பு செஞ்சோம் நம்ம வந்து பயப்படணுன்னு பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. யாருக்குமே பயப்படணும், யாருமே டிபெண்ட் பண்ணி வாழணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போயிட்டுருக்காங்க. இதில் வந்து பின்னாடி அவளுக்கு என்ன, இவளுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு என்ன, அவர் என்ன சம்பாத்தியம் சம்பாதிக்கிறாரு, அவங்க குடும்பம் எப்படி இருக்குது, நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு என்ன வேணுமோ பேசிட்டு போவாங்க பின்னாடி. நம்ம அதெல்லாம் ஃபீல் பண்ணவும் கூடாது, அதை பற்றி கவலைப்படவும் கூடாது. நம்ம போய் நேராக கேட்டால் இல்லையேன்னு சொல்லிவிடுவாங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருந்தால் தான் நம்ம குடும்பம் நடத்தலாங்க. மற்றவங்க சொன்னதை நம்ம போட்டு மனசில் ஒரி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்பு தான் வீணாக போகும். நம்ம உடம்பு வீணாக போகிறதும் இல்லாமல் மனசும் மன உளைச்சல் ஆகி வேலையும் புரியாது. அதனால் அவங்க வேலை அவங்க செய்கிறாங்க. அவங்க வேலை என்ன, புரணி பேசுகிறது, பின்னாடி பேசுகிறது. அவங்க வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அவங்க அவங்க வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கும். அதெல்லாம் பற்றியெல்லாம் விட்டுருவாங்க, தொடச்சிருவாங்க. வீட்டு வேலையும் பார்க்க மாட்டாங்க. விட்டுட்டு அடுத்தவங்க கதையை எடுத்துகிட்டு போய் நாலு வீட்டுக்கு சொல்லிவிட்டு அதில் என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கிதுன்னே தெரியலைங்க. நிறைய பேர் இருக்காங்க, வீட்டுக்கு வீடு இருக்காங்க, தெருவுக்கு தெரு இருக்காங்க. அதாவது தான் நல்லபடியாக இருக்கோமா, அடுத்தவங்களுக்கு நன்மை செய்கிறோமா, அட்லீஸ்ட்டு நன்மை செய்யலைனாலும் தீமை செய்யாமல் இருக்கோமா, நம்மளால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுவோமா, அதெல்லாம் விட்டுருவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு என்ன குத்தம் கண்டுபிடிக்கலாம், என்ன வேலை செஞ்சது சரியில்லை, சொன்ன பிள்ளைங்கள சரியாக வளர்க்கலை, அதை இதான்னு சொல்லிவிட்டு ஏதாவது புரணி பேசிட்டு பின்னாடி அவங்களுக்கு இதே வேலை தாங்க. காலைல எழுந்தாங்கன்னா ஏதோ டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இப்படி வீடு வீடாக போயிட்டு கதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்து சமையல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறையா டிக்கெட்டு இருக்குங்க, நிறைய பார்த்துருக்கேன் நான். அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களாம் பேசினா பேசிட்டு போகிறாங்க. அவங்கள பற்றிலாம் நம்ம கவலையே படக்கூடாது. ஏன் நம்ம அதை பற்றிலாம் கவலை பண்ணணும்? கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம அவங்களுக்கு எந்த விதமான துரோகமும் செய்யலை, எதை பற்றியும் நம்ம பேசவும் இல்லை.
அவங்க ஏதோ சொல்லிட்டு போனால் போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறணும். ஐயோ நம்ம வந்து இந்த இந்த என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வீட்டில் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, அங்கே நாலாவது வீட்டுக்கு அவங்க இவங்க ரெண்டு வீட்டுக்கு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமாக நம்மகிட்ட பழகுற மாதிரி இந்த மாதிரி அவங்க அப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம காதில் அதை போடுவாங்க. அதாவது ஒன்று வந்து ரெண்டாக போய் ரெண்டு மூணாக போய் நாலு அஞ்சுன்னு அப்படியே நியூஸ் வந்து ஒரு வேறு மாதிரி போயிட்டு போகும். நம்ம காதில் விழும்போது நமக்கு மன உளைச்சல் ஆகும். அதானே பரவாயில்லைங்க, அவங்க என்னை வந்து நேரில் கேட்டால் நான் பேசிக்கிறேன், அதை விட்டுட்டு வேறு ஏதாவது இருந்தால் பேசுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணுங்க. எதையுமே ஃபீல் பண்ணவே கூடாது. ஃபீல் பண்ணணுன்னா உலகத்தில் சமுதாயத்தில் வாழவே முடியாது. இந்த இந்த ஜென்மம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த மாதிரி உள்ளவங்களாம் திருந்தவே மாட்டாங்க. அவங்க பொருணி சொல்லி தான் வாழ்வாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. வந்து துரோகம்தான் பண்ணுவாங்க, மன உளைச்சலை தான் ஆளாக்குவாங்க. அவங்களுக்கு பொழப்பே அதுதாங்க. நல்லது செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. நல்லது செய் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டா பரவாயில்ல. அந்த பாவம் அவங்க வீட்டில் அப்படி நடந்து போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர்கிட்ட சொல்கிறதுல அவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம். வேலையெல்லாம் போட்டுருவாங்க. பாத்திரம் தேய்க்கிறதா இருக்கும், வீடு பெருக்கிறதா இருக்கும், வாசல் பெரு எதையும் விட்டுட்டு நாலு வீட்டில் போய் இந்த கதையை பேசி கூடி பேசிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் அவங்களுக்கு மன திருப்தியாகவே இருக்கும். அது அவங்களுடைய இயலாமைன்னு சொல்கிறதா இல்லை முடியாத தன்மைன்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, மற்றவங்க பேசுவாங்க அப்படின்லாம் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. உங்கள் பிள்ளைங்க, உங்கள் குடும்பம், உங்கள் வாழ்க்கை நீங்கள் எப்படி வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க. ஆ நாலு பேர் நாலு விதமாக சொன்னாலும் நீங்கள் வந்து அந்த முடிவை நீங்கள் எடுக்கணும். நீங்கள் நல்ல முடிவாக எடுத்து உங்கள் மனசுக்கு எதுன்னு புரியுதோ அதை செஞ்சீங்கன்னா தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அந்தமாரி உங்கள் லைஃபுக்கு நீங்கள் வாழுங்க. அடுத்தவங்களுக்காக அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க அப்படின்லாம் வாழாதீங்க. தன்னம்பிக்கை வேணுங்க வாழ்க்கைக்கு. வாழ்க்கைக்கு அவசியம் தன்னம்பிக்கை. நம்பிக்கை, தன்னம்பிக்கை. உங்களை நீங்கள் நம்புங்க, அதை நம்பிக்கையோடு செய்யுங்க, தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் பிள்ளைங்களையும் தன்னம்பிக்கையோடு ஊட்டி வளங்க. பயம் வேண்டாம். பயம் இல்லாமல் தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்தால் தான் எந்த ஒரு யோசனை பாசனையும் தெளிவாக எடுக்க முடியும். மற்றவங்களுக்காக வாழவே வாழாதீங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே பாருங்கள். அடுத்தவங்க ஹெல்ப்பை நாடியே வாழ்ந்தோன்னு வச்சுங்களேன், நமக்கு சோம்பேறித்தனம் தாங்க வரும். நம்மளால் முடியும், எல்லாமே நம்மளால் செய்ய முடியும். மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறது, வீட்டு வேலைகளை பார்க்குறது, வெளி வேலை எல்லா வேலையுமே பார்க்கலாங்க. சோம்பேறித்தனம் இல்லாமல் எல்லா வேலையும் பார்த்தோம்னா, நம்ம நைட்டு வந்து படுத்தோம்னு வச்சுங்களேன், அந்த அசதியில் நல்லா தூக்கம் வரும். அசந்து போய் தூங்கிடுவோம். காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் தட்டி எழுப்பி விட்டுடும் அப்படியே தூக்கம். அதுக்கப்புறம் வாக்கிங் போய்ட்டு வேலையெல்லாம் படிப்படியாக பார்க்கலாம். அடுத்தவங்க அடுத்தவங்க அடுத்தவங்கங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்தவங்க நம்மளை பற்றியோ அடுத்தவங்கள பற்றியோ இல்லை இன்னொருத்தவங்கள பற்றியோ அவங்க வந்து பொருணி பேசிக்கிட்டே தான் இருப்போம். புறம் சொல்லி வாழ்வதே இந்த நாட்டில் உள்ள ஜென்மங்களுக்கு பழக்கம். அதனால் நிறைய இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
குறை சொல்லி வாழுறவங்க. அவங்கள பற்றிலாம் நம்ம கவலையே படக்கூடாது. நமக்கு நம்மக்கிட்ட பாசமாக இருக்கிறவங்கள்ட்ட, உண்மையாக இருக்கிறவங்கள்ட்ட, நேசமாக இருக்கிறவங்கள்ட்ட, நம்பிக்கையோடு இருக்கிறவங்கள்ட்ட பழகுங்க. நல்ல விதமாக பழகுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே செய்யலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். பை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.